வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ விசாரணைகளை தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தில் செயல்படும் முஸ்லிம் அடிப்படைவாத குழுக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். ஊடகவியலாளர் கேள்விக்கு பதிலளித்த அவர், கிழக்கு மாகாணத்தில் செயல்படும் அடிப்படைவாத குழு குறித்து பாதுகாப்பு படையினர் மிகுந்த விழிப்புடன் இருப்பதாக கூறினார். முந்தைய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த பகுதியில் செயல்படும் ஒரு முஸ்லிம் அடிப்படைவாத குழு தொடர்பான தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இந்த குழுவை பற்றிய கூடுதல் விசாரணைகளை வெளிக்கொண்டு வர போலீஸ் புலனாய்வுத்துறை பாதுகாப்பு படையினரும் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு தலைமை அதிகாரிகளுக்கு பிரித்தானியா சமீபத்தில் விதித்த தடை குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என குற்றம் சுமத்தி 4 இலங்கையர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. எனினும் இந்த குற்றச்சாட்டுக்கள் எவையும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு போர் இடம்பெற்ற குறித்த காலத்தில் இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தாமே இருந்ததாகவும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை நடத்த தாமே முடிவு செய்ததாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தமது முடிவை ஆயுதப்படையினர்கள் செயல்படுத்தியதாக கூறினார். மேலும் அவர் கூறுகையில், அமைதியை பேணுவதற்காக எனது அரசாங்கம் 2006ஆம் ஆண்டு ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் ஜெனீவா மற்றும் ஒஸ்லோவில் 2 சுற்று அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. இவை இரண்டும் விடுதலை புலிகளால் ஒருதலை பட்சமாக நிறுத்தப்பட்டது. ஜூன் 2006ஆம் ஆண்டில் ஹெபிதிகொல்லாவில் பேருந்து ஒன்றின் மீது கண்ணிவெடி தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த தாக்குதலில் 64 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 86 பேர் காயமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நான் போரை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. போரின் போது பாரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவிக்கும் குற்றச்சாட்டுக்களை நான் கடுமையாக நிராகரிக்கின்றேன். 2017ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி அன்று பிரித்தானியா பிரபுக்கள் சபையில் ஆற்றிய உரையில் கொழும்பின் அப்போதைய பிரித்தானியா பாதுகாப்பு இணைப்பாளராக இருந்த லெப்டினன்ட் கர்னல் அண்டர் காஷ் இலங்கை இராணுவத்தின் ஒழுக்கத்தையும் பெரிதும் பாராட்டுவதாகவும் பொதுமக்களை கொல்லும் கொள்கை இராணுவத்திற்கு இல்லை என்றும் தன்னிடம் கூறியதனை நினைவு கூர்ந்தார். அவரால் லண்டனுக்கு அனுப்பிய போர்க்கால அறிக்கைகளில் பெரிதும் திருத்தப்பட்ட பதிவு மட்டுமே பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் அந்த அறிக்கையில் உள்ளடக்கம் பிரித்தானிய அரசியல் அதிகாரிகளால் ஊக்குவிக்கப்படும் பார்வையிலிருந்து கணிசமாக வேறுபடுகிறது. நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதனை நான் வலியுறுத்துகின்றேன். போர் முடிவடைந்த சில மாதங்களுக்கு பிறகு போர்க்கால இராணுவ தளபதி 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியின் பொது வேட்பாளராக நின்றபோது தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2010ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி அன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் முன்னாள் இராணுவ தளபதிக்கு வாக்களிக்குமாறு தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்து, மேலும் அவர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பதிவான வாக்குகளில் 60% அதிகமான வாக்குகளை பெற்றார். இது பிரித்தானிய அரசாங்கத்தால் ஊக்குவிக்கப்படும் கருத்தையும் மறுக்கிறது. 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது. பிரித்தானியா வெளியுறவுத்துறை செயலாளர் ஏப்ரல் 2009ஆம் ஆண்டில் இலங்கைக்கு விஜயம் செய்து இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த கோரிய போது நான் அதை முழுமையாக மறுத்துவிட்டேன். பின்னர் விக்கிலீக்ஸ் வெளியிட்ட இரகசிய ஆவணங்களை மேற்கோள் காட்டி லண்டனில் செய்தித்தாள்கள் பிரித்தானியா தொழிலாளர் கட்சிக்கு தமிழ் வாக்குகளை பெறுவதற்காக இலங்கையில் நடந்த போரில் தலையிட முயன்றதாக வெளிப்படுத்தியது. இன்று வரை புலிகளுக்கு எதிரான போரில் பிரித்தானிய அரசாங்கங்களின் நிலைப்பாடு குறித்து இந்த தரப்பின் அரசியல் தீர்மானிக்கப்படுகிறது என்பதனை கூறுவது வருத்தமளிக்கிறது. 2009ஆம் ஆண்டில் பயங்கரவாத அமைப்பாக விடுதலை புலிகளை அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக பெயரிட்டது. அந்த அமைப்பையே இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரின் சட்ட ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து அதன் ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் 2021 மற்றும் 2023 ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதனையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த படையினரை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் துன்புறுத்தலுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் தமது நிலைப்பாடை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஊழல் ஒழிப்பு தேசிய திட்டத்தை இந்த வருடம் முதல் 2029ஆம் ஆண்டு வரை அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி முன்வைத்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு தொடர்பான விடயங்களை விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடர்வதுடன் நாடு தழுவிய ரீதியில் அவற்றை ஒழித்தல் போன்றவை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணியாக உள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டமானது இலங்கையை விழுமிய ரீதியில் அபிவிருத்தி மட்டத்திற்கு உயர்த்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. தற்போது அனைத்து பிரிவினர்களையும் உள்ளடக்கிய பலம் வாய்ந்த ஊழல் எதிர்ப்பு கொள்கையை தயாரித்து அமல்படுத்த வேண்டிய தேவை குறித்து கண்டறியப்பட்டுள்ளது. ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டுப்பாடுகளுக்கு இணங்கி இலங்கையில் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான முதலாவது தேசிய செயல் திட்டம் 2019ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை நடைமுறைப்படுத்தப்பட்டது. மீண்டும் குறித்த தேசிய செயல் திட்டம் மீளாய்வு செய்யப்பட்டு சர்வதேச பங்காளர்களின் பங்கேற்புடன் இந்த வருடம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
4 இலங்கையர்கள் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்த தடையானது ஒருதலைப்பட்ச நடவடிக்கை எனவும் இலங்கையின் தேசிய நல்லிணக்க செயல்முறையை இது பாதிக்கும் எனவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கான ஐக்கிய ராச்சியத்தின் தடைகள் என்ற தலைப்பில் ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவு பொதுநலவாய அமைப்பு மற்றும் அபிவிருத்திக்கான அலுவலகம் நேற்று முன்தினம் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அது தொடர்பிலேயே வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய ராச்சியம் தடை விதித்த 4 இலங்கையர்களில் மூவர் இலங்கை ஆயுதப்படையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் ஆவார். இதற்கு பொறுப்பானவர்களுக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தேர்தல் பிரச்சாரத்தின் போது செய்யப்பட்ட உறுதிமொழியை ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்திக்கான அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தின் அரசாங்கம் விதித்த இந்த தடை ஒருதலைப்பட்ச நடவடிக்கையாகும் எனவும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதான சொத்து முடக்கம் மற்றும் பயண தடை ஆகியவை அடங்கும் என்பதனை அமைச்சு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளது. நாடுகளின் இத்தகைய ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் இலங்கையில் நடைபெற்று வரும் தேசிய நல்லிணக்க செயல்முறைக்கு உதவாதுடனும் அதற்கு மாறாக செயல்முறையை மேலும் சிக்கலாக்குவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான உள்நாட்டு வழிமுறைகளை வலுப்படுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டதுடனும் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்ட பொறுப்பு கூறல் வழிமுறை மூலம் கையாளப்பட வேண்டும். இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சு விஜித ஹேரத் இலங்கைக்கான ஐக்கிய ராச்சியத்தின் உயர் ஸ்தானிகரிடம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்கொரியாவின் தென்கிழக்கு பகுதியில் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்த அனைவரும் 60 மற்றும் 70 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த தீ பரவலில் சிக்குண்டு மேலும் 26 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் 12 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பகுதியிலிருந்து இதுவரையில் 23,000க்கும் அதிகமானோர் தங்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் 5000 இராணுவத்தினர் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதுடனும் அமெரிக்க இராணுவத்தின் உலங்கு வானூர்திகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பு காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி பலஸ்தீனத்தில் போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா மக்களை பாதுகாக்க ஹமாஸ் விரும்பினால் அந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போரை நிறுத்த கோரி வடக்கு காசாவில் பல்வேறு பகுதிகளில் மக்கள் போராட்டம் நடந்து வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகரமன்ற கூட்டத்தின் போது ஆவரங்காடு நகராட்சி துவக்கப்பள்ளி 50வது ஆண்டு விழா அழைப்பிதழில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பெயரை ஓரமாக அச்சிட்டதாக கூறி அதிமுக கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பின. இதில் திமுக அதிமுக உறுப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் கூட்டத்தை பாதியில் நிறுத்திவிட்டு நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி அதிகாரிகள் வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.